சொல்லுகிறேன், குடும்பத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வையுங்கள். ஊழியர்களுக்கு கர்த்தர் சொல்ல சொன்ன நாலாவது முக்கிய குறிப்பு, என் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க, ஊழிய தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க, ஜனத்தின் தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. நான்காவது, உங்களுடைய குடும்ப தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க பழகுங்க. உங்களுக்கு மாசம் எவ்வளவு தேவைன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும். ஒரு அளவுக்கு மிஞ்சி வரும்போது நீங்க கொஞ்சம் உஷாரா மாறணும். நாங்கெல்லாம் அப்படிதான். 10,000 ரூபாய் தேவைப்படுற இடத்துல 20,000 ரூபாய் வந்துருச்சுன்னா ஒரு அதிர்ச்சி வரும். எதுக்கு கூட 10,000 ரூபாய் தருவார், அடுத்த மாசம் தரமாட்டாரோ, முன்னமே தந்துட்டாரோன்னு யோசிப்பேன். இல்லைன்னா அந்த கூட 10,000 ரூபாய் தந்ததுக்கு யாருக்காவது கொடுக்கணும்னு யோசிக்கிறாரோன்னு யோசிப்பேன். இல்லைன்னா சேர்த்து வைக்கணும்னு தாராரோன்னு யோசிப்பேன். குடும்பத்தின் தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள ஊழியக்காரன் வைக்க தெரியணும். உங்களுடைய ஆவிக்குரிய தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. அவன் சொல்றான் இவன் சொல்றான்லாம் இஷ்டத்துக்கு ஜெபம் பண்ணாதீங்க. நம்ம சில பாஸ்டர்ஸ் எல்லாம் பாருங்க, அதோ ஒரு எசேக்கியா பிரான்சிஸ் ஒருத்தர் இருந்தார், இப்ப இல்ல, அவர் கரையம் போயிட்டார் வெள்ளக்காரிக்கிட்ட. அவர் இந்த தமிழ்நாட்டை சுத்தி வரும்போது நம்ம ஆளுங்கள்லாம் அந்த ஒரு ட்ரைனிங் சென்டருக்கு 15 நாளைக்கு போவான். போயிட்டு வந்தா பாருங்க, பொண்டாட்டிக்கிட்டே கடப்படா கடப்படா அந்நிய பாஷை பேசுவான். ஏன்னா அவர் அதான் கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கு ஸ்டேஜில் நின்று ஆராதனை நடத்தும் போதே கடப்படா கடப்படா கடப்படாம்பா. ஏன்னா இவர் எசேக்கியா பிரான்சிஸ் ப்ரோக்ராமுக்கு 15 நாள் போயிட்டு வந்தா அவனுக்கு காலு நிக்காது, கையும் நிக்காது, உதடும் நிக்காது, இருதயமும் நிக்காது. கடப்படா கடப்படான்னு இந்த குட்ஸ் ட்ரெயின் போன மாதிரி போயிட்டே இருப்பான். உங்க ஆவிக்குரிய தேவை. நான்லாம் ரொம்ப ஜெபம் பண்ற ஆள் கிடையாது. ஏன் என்னுடைய ஊழியத்துக்கு, என்னுடைய அழைப்புக்கு, என்னுடைய தெரிந்து கொள்ளுதலுக்கு எவ்வளவு ஜெபம் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு கர்த்தர் வச்சிருக்கிற பாதைகளுக்கு நான் எவ்வளவு நல்லா ஜெபம் பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்னுடைய ஆவிக்குரிய தேவை எனக்கு தெரியும். அவ்வளவுதான் நான் ஜெபம் பண்ணுவேன். எவனோ ஒருத்தன் சொன்னான்னு சொல்லிட்டு கடப்படா கடப்படான்னு நாள் முழுதும் அந்நிய பாஷை பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. 15 நாள் கன்வென்ஷன் மீட்டிங் போயிட்டு வந்து 10 நாள் 15 நாள் பேசுவான். அதுக்கப்புறம் பாருங்களேன், பொண்டாட்டிய பழைய பாஷையில பேசுவான். சனியனை வாயன், இதுக்கு முன்னாடி நீ அந்நிய மனைவி கிட்ட அந்நிய பாஷை பேசின, இப்ப ஏன் சனியனை வான்னு சொல்ற? அது எசேக்கியா பிரான்சிஸ் காத்து போயிடுச்சு. அது யாரு காத்து? அது எசேக்கியா பிரான்சிஸ் காத்து. அது அப்படியே வந்துச்சு. அப்படியே அது அது இங்க இந்த மலை அடிவாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் காத்து நல்லா வரும். சங்கரன் கோயில் தாண்டி கோயில்பட்டி போயிட்டீங்கன்னா என்ன வராது? காத்து வராது. அதே மாதிரி அது வந்து எசேக்கியா பிரான்சிஸ் காத்து. அங்க 15 நாள் போயிட்டு வந்த நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஐயோ சர்ச்சில் குதிப்பான் பாருங்க, பாட்டு பாடும் போதே அந்நிய பாஷை பாட்டு தான் வரும். பொண்டாட்டிட்டு பேசும்போது அந்நிய பாஷை பாட்டு தான் வரும். யார்கிட்ட பேசினாலும் அந்நிய பாஷை. அது ஒரு 30 நாள் 45 நாள் கழிச்சு பார்த்தா இவன் பழைய பாட்டு பாடிக்கிட்டு இருப்பான். அவளை இவளை சனியனை பிசாசை, யார? விசுவாசிகளையும் மனைவியையும்.
உங்களுடைய ஆவிக்குரிய தேவைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. இஷ்டத்துக்கெல்லாம் நைட்டெல்லாம் ஏசு ஜெபம் பண்ணார், நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணாத தூக்கம் வரும். நைட்டெல்லாம் ஏசு ஜெபம் பண்ணார்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தோத்துறோம். அப்புறம் வண்டியில போனா தூக்கம், கார்ல போனா தூக்கம், பஸ்ல போனா தூக்கம், பிரசங்கம் பண்ற போற இடத்துல பிரசங்கம் பண்ற வரைக்கும் தூக்கம். ஏயா ஏன்? உங்களுடைய ஆவிக்குரிய தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? ஊழியக்காரங்களுக்கு உங்களுடைய ஆவிக்குரிய தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. இரவும் பகலும் வேதத்தை தியானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு அல்லேலூயா கனிதரும் மரத்தை போல இருப்பான். அவன் வாடவே இலை உதிரவே. 24 வேதம் வாசி இருந்த நம்ம நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? ஜென்ரலா யோசித்து பாருங்க. பொண்டாட்டி எப்ப வாசிப்பீங்க? பிள்ளை எப்ப வாசிப்பீங்க? சபை எப்ப வாசிப்பீங்க? நம்ம வாசிக்க வேண்டிய புத்தகம் நிறைய இருக்கு. காலையில் 7 மணி பொண்டாட்டியை வாசிக்கணும், கொஞ்ச நேரம் கழிச்சா பிள்ளையை வாசிக்கணும், பொருளாதாரத்தை வாசிக்கணும், பொறுப்பை, இப்படி நிறைய புத்தகம் இருக்கு. இல்ல நான் காலையில இருந்து நான் ஒரு கான்பரன்ஸுக்கு போயிட்டு வந்தேன், அந்த பாச்சை இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சே சபை கட்டிட்டாராம், நான் வேதத்தை தியானிச்சே சபை கட்ட போறேன்னா செத்து போயிருவையா. உங்களோட ஆவிக்குரிய தேவைகளை ஊழியக்காரங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு பழகுங்க. யார் சொன்னாலும் நான் ஜெபம் பண்ண மாட்டேன். எனக்கு எவ்வளவு ஜெபம் பண்ண எனக்கு தெரியும், எவ்வளவு வேதம் வாசிக்கணும் எனக்கு தெரியும், எப்படி ஆண்டவர்கிட்ட பேசணும்னு எனக்கு தெரியும், எப்படி மற்றவங்க கிட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில சாட்சியா என்ன நிலை நிறுத்தணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு மீறி எல்லாம் இஷ்டத்துக்கு நான் எதுவும் பண்ண மாட்டேன். எங்கேயாவது கன்வென்ஷன் கான்ஃபரன்ஸுக்கு போயிட்டு வந்தோடனே மடமடா மடமடன்னு வாழ்ற வாழ்க்கை எனக்கு தேவையே, அது நிரந்தரம் கிடையாது. அப்படியே உங்களுடைய ஆவிக்குரிய தேவையை நீங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுட்டு போனீங்கன்னா சாத்தானே பக்கத்துல வரமாட்டான். எப்பா இவன் கரெக்டான பார்ட்டி, கரெக்டா ஜெபம் பண்ணுவான், கரெக்டா. நீங்க இஷ்டத்துக்கு ஜெபம் பண்ணீங்கன்னா சாத்தானே இது வாந்தி எடுக்கிற பார்ட்டி. இது என்ன பார்ட்டி? நல்ல ஜெபம் பண்ணும், அப்புறம் வாந்தி எடுத்துட்டு கிடக்கும். நல்ல பைபிள் வாசிக்கும், அப்புறம் என்ன செய்யும்? அதுக்கு நல்லா தெரியும். இஷ்டத்துக்கெல்லாம் ஜெபம் பண்ணாதீங்கயா. உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவிதத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. எவ்வளவு ஜெபம் பண்ணணும் சூழ்நிலையை தெரியும் ஆண்டவருக்கு, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஏவார். ஏன்னா சில நேரத்தில் நீ கொஞ்சம் அரை மணி நேரம் தனியாக ஜெபம் பண்ணா என்னம்பார். எனக்கும் ஜெப நேரம் கிடையாது அது. ஆனா என் ஆவியில உணர்த்துவார், நீ கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் போய் ஜெபம் பண்ணும்பார். என் மனைவி பிள்ளைங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நான் போயிட்டு ரூம்ல உட்காந்து மௌனமா உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். என் மனைவி வருவாங்க, என்னப்பா நாங்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க இங்க தனியா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? என்னமோ ஜெபம் பண்ணணும்னு ஆவியில தோணுதுமா, நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அது என்னுடைய ஜெப நேரம் கிடையாது, அது காலையிலே ஜெபம் பண்ணியிருப்பேன்.
அப்போ எனக்கு இது தேவை, இந்த கொஞ்ச நேரம் ஆண்டவர்ட்ட அரை மணி நேரம் செலவழிக்கணும்னு தேவனுக்கு தேவை. அதனால அந்த அரை மணி நேரம் கூடுதலா செலவழிக்க கர்த்தர் உணர்த்துறார், பலன் தர்றார். அந்த மாதிரி வாழ்க்கையில உங்களுடைய ஆவிக்குரிய தேவைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. ஆமென். இதெல்லாம் நீங்க வைக்கலன்னா நீங்க மத்தேயு 6:8:32க்கும் அப்போஸ்தலர் 1:8க்கும் சம்பந்தம் இல்லாத ஊழியக்காரரா இருப்பீங்க. உங்களுடைய ஆவிக்குரிய தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சா உங்க குடும்ப தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க உங்களுக்கு ஞானம் வந்துடும். என் மனைவிக்கு என்ன செய்யணும், என் பிள்ளைக்கு என்ன செய்யணும், என் எதிர்காலத்துக்கு என்ன செய்யணும். அல்லேலூயா. இப்போ இந்த சுவிசேஷ ஊழியம் தான் செய்கிறேன். இப்போ இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட ஆண்டவர் முதலே சொன்னார், இந்த வருஷம் உன்னுடைய வார்த்தை கொஞ்சம் கடுமையாக தான் பேசுவேன்னார். பாசி சொன்ன போல போன வருஷம் கூப்பிட்டவங்கள இந்த வருஷம் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, கன்வென்ஷனுக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நான் ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த வயசாகிட்டு இருக்கு, நீர் என்ன கற்பாறையாக மாற்றிக்கிட்டு இருக்கிறீரு, இதனால எனக்கு வயசு காலத்தில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் உதவி செய்கிறீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமென், ஆமென். ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன். அப்போ என்னுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுகிற தெய்வன் என் குடும்பத்துக்கு செஞ்ச மாதிரி உலகத்துல ஒரு குடும்பத்துக்கு கூட கர்த்தர் செஞ்சிருக்க மாட்டார். வெளியில சொல்ல நான் விரும்பல. என் குடும்பத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் தேவன் என் தேவைகளுக்கு உதவினது போல உலகத்துல வேற எந்த குடும்பத்துக்கும் எந்த ஊழியக்காரனுக்கும் கர்த்தர் செஞ்சதாக சரித்திரமே கிடையாது. வெளியே சொல்ல விரும்பல, அவ்வளவு நன்மை செஞ்சிருக்கிறார். அவர் ஒரே லக்கு, நீ சாட்சியா நில்லு. மத்தேயு 6:8-32 விசுவாசி, உன் குடும்ப தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வை. என் குடும்ப தேவைகளை நான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுதான் வாழ்றோம். இன்னைக்கு வரைக்கும் என் தேவன் குடும்பத்தின் தேவைகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதை சந்தோஷப்பட்டு எல்லா தேவைகளையும் அவர் சந்திக்கிறார். இன்னொருத்தர் இருக்கிறத பார்த்து நான் ஆசைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொருத்தர் உடுத்துறதுனால உடுத்த வேண்டிய அவசியம். என் குடும்ப தேவைகள் எல்லாம் நான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறேன். என் மனைவிக்கு தேவைகள் உண்டு. நான் சுவிசேஷ ஊழியம் செய்யறேன், சபை ஊழியம் கிடையாது. ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், இப்ப இல்லை எப்பவுமே சொல்லுவேன், நான் போறேனோ முன்னாடி என் மனைவி போறாளோ எனக்கு தெரியாது. என் மனைவி முன்னாடி போயிட்டா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நான் முன்னாடி போயிட்டா அவளுக்கு நான் வைக்க வேண்டியதை வச்சுதான் ஆகணும். நான் ஒரு சபை போதகர் கிடையாது. எனக்கு ஒரு சபை இருந்தா நான் செத்தா 4 பேர் என் மனைவி ஆதரிப்பாங்க. இப்ப என் மனைவி முகமே உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. நான் இப்ப செத்தா நீ ஒரு 3 மாசம் பரிதவிப்பீங்களா? சர்ச்சிலேருந்து ஒரு 3 மாசம் ஏதாவது காசு பாஸ்டர் ஏசுராஜ் பாஸ்டர் கொடுத்து இஸ்ரேல் ஜெயக்குமார் குடும்பத்துக்கு அனுப்புவீங்கன்னு சொல்லுவீங்களா? அதுக்கப்புறம் நான் யாருன்னு உங்களுக்கு எனக்கு தெரியும். மக்களை பத்தி. என்னை விட முக்கியமானவன் அடுத்த 2 மாசத்துல செத்துருவான். அவன் பொண்டாட்டி மேல உங்க கண்ணு போயிடும். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு. அப்ப பழைய கஞ்சி நாங்க.
எல்லாமே தெரிஞ்சுதான் அந்த ஊழியத்துக்கே வந்திருக்கிறோம், சும்மா இல்லை. அவ ஆண்டுட்டு கேட்கறது, ஏப்பா இப்படிதான் சொல்லுவது, நான் எனக்கு முன்னாடி அவ போனா நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாவேன், பிரச்சனை இல்லை. வேற நான் போயிட்டேன்னா அவளை தனியாக விட, 4 பசங்க இருக்காங்க, வீடு வாசல் எல்லாம் சொத்து சுகம்லாம் இருக்கு, இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் சொல்லுவேன், நான் போறதுக்கு முன்னாடி அவ போயிட்டா அவளுக்கு நல்லது, நான் போயிட்டு அவ கைவிடப்பட்டா அவ நல்லா இருக்கணும், அவளுக்கு என்ன வைக்கணுமோ எனக்கு வைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. என் மனைவிட்டு போய் சொல்லுவேன், நான் செத்தா கவலைப்படாரு, இவ்வளவு ஆசீர்வாதம் வச்சிருக்கேன் உனக்கு, எந்த பிள்ளைகளையும் நம்ப வேண்டாம், 4 பிள்ளைகளையும் நம்ப வேண்டாம், கர்த்தரை நம்பி நான் கர்த்தர் எனக்கு கொடுத்ததை வச்சு நீ சந்தோஷமா இருக்கலாம். அடுத்த வருஷம் சொல்லியிருக்கேன் என் மனைவிட்ட, 4 பிள்ளைகளுக்கு வீடு கட்டி கொடுத்தாச்சு, நமக்கு ஒரு வீடு கட்டணும், 30 லட்ச ரூபா ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்த மே மாதம் வேலை ஆரம்பிக்கணும், அதுக்கு அடுத்த ஜனவரிக்குள்ள 30 லட்ச ரூபா கொடுத்துருங்க, வீடு கட்டி வைக்கணும். நான் செத்தா என் மனைவி அங்கே சந்தோஷமா இருக்கணும், பசங்க கூட எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது விரும்பல. ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா என் மனைவி பற்றி எனக்கு தெரியும், அவள் தனியாக ஃப்ரீயாக சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழணும். அப்போ ஆண்டவர்கிட்ட ஒரு வீடு கட்டி தந்துட வேண்டிய அது இருக்கும், உனக்கு பணம்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டேன், அதுவும் உனக்கு வந்துடும், நீ சந்தோஷமா இரு. எத்தனை பேர் பொண்டாட்டி மேலே இவ்வளோ அக்கறையாக இருக்கிறீங்க? குடும்ப தேவைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, அவன் பார்த்துக்குவான். யாரு யார் பார்த்துக்குவான்? அவனும் பார்க்க மாட்டான். அவன் மூத்த பையன் ரொம்ப நல்ல பையன் பாஸ்டர், பார்த்துக்குவான், பார்க்க மாட்டான். ரெண்டாவது இளைய பையன் ரொம்ப சூப்பர் பையன், கடைசியா பிறந்த அம்மா உயிராவே பார்க்க மாட்டான், எந்த பிள்ளையும் பார்க்காது. நானாவது 3 பெத்தேன், ஒரு பிள்ளை பெத்தா வம்பு. ஒரே பையனை வச்சுக்கிட்டு இருக்கிற அம்மா அப்பாலாம் பயங்கர தொல்லையில இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்க. பார்க்குறேன், 2 பிள்ளை பெத்தவரே கைவிட்டு போயிட்டார். இந்த பசங்க அந்த ஆளை சாகடிச்சிட்டாங்க. அந்த அம்மா இருக்கு, அந்த அம்மாவையும் சாகடிக்கிறாங்க. 100 கோடி ரூபாய்க்கு பில்டிங் இருக்கு, அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்கு. அவன் என்ன எப்படி தூக்கி போடுவானே தெரியல. அல்லேலூயா. குடும்பத்தின் தேவைகள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஆண்டவர்கிட்ட சொல்லி கொண்டு வாங்க. என் மனைவிக்கு இவ்வளவு தேவை, என் பிள்ளைக்கு இவ்வளவு தேவை, என் குடும்பத்துக்கு இவ்வளவு தேவை, நான் யார்ட்டையும் கேட்க விரும்பலை, நீங்க தாங்க, நீங்க தாங்க, எனக்கு நீங்க தாங்க. சபையெல்லாம் நம்பாதீங்க, அது தரும், சில நேரத்துல தராது. நீங்க தாங்க ஆண்டவரே. வாங்குங்க. குடும்பத்தின் தேவைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. இருக்கிற வரைக்கும் நல்லா அனுபவிக்கணும்னு நல்லா தின்னுட்டு போகும்போது கையை தொடச்சிட்டு போயிடாதீங்க. பொண்டாட்டி பாவம், பிள்ளைங்க பாவம்.
சர்ச்சு இருக்கு, சர்ச்சு பார்க்காது, கேட்டாலும் பார்க்காது. விசுவாசி பார்ப்பாங்க, விசுவாசி எல்லாம் பார்க்க மாட்டாங்க. செத்து போன பாஸ்டருக்கு அப்புறம் அவங்க மனைவி மேல ஒரு குறை வந்துட்டா, இந்த அம்மா இப்பவுமே இப்படி பண்ணுது, அப்ப எப்படி பண்ணிச்சோ, எப்போ பாஸ்டர் உயிரோடு இருக்கும்போது இந்த அம்மா என்ன பண்ணிச்சோ கழுது அப்பா. அதனாலதான் கர்த்தர் பாஸ்டர் முதல்ல கொண்டு போயிட்டு இந்த அம்மா விட்டுட்டு போயிட்டார். யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? விசுவாசி அப்படிதான் சொல்லும். விசுவாசி நம்பாங்க. குடும்பத்தின் தேவைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க. ஆடம்பரமாலாம் செலவு பண்ணாதீங்க, ஆடம்பரமாலாம் செலவு பண்ணாதீங்க. லிமிட்டா செலவு பண்ணுங்க. சாப்பாட்டுக்கு, வஸ்திரத்துக்கு லிமிட்டா செலவு பண்ணுங்க. ஆமென். உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஆண்டவருக்கு தெரியும், இவன் லிமிட்டாவே கரெக்டா ஹேண்டில் பண்றான், இவனை நான் கைவிடக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் உங்களுக்கு அதிகமாவே தருவார். அல்லேலூயா. எனக்கு அதிகமாக தான் திறந்துட்டு இருக்கிறாரு. மாசம் முழுதும் ப்ரோக்ராம் இல்லாட்டா கூட ஒவ்வொரு மாதமும் நடக்கிற வேலை நடக்கிறதுக்கு கர்த்தர் அவர் கண்ணை திறந்தே வச்சிருப்பார். ஏன்னா குடும்பத்தின் தேவைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க, ஊழியத்தின் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க, ஆவிக்குரிய தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க, ஊழியத்தின் தேவையும் சபையின் தேவையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வாங்க, தேவனுடைய தேவையும் கட்டுப்பாட்டுக்குள்ள. அவர் பெரிய தேவன்னு சொல்லிட்டு பெரிய குட்டிக்காரன் அடிக்காதீங்க, இடுப்பு ஒடிஞ்சிரும், கை கால் ஒடிஞ்சிரும். கரெக்டாவே வாழுங்க. ஆண்டவர் சொல்லுவார், உன் தேவைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன் தேவைகளை நான் உணர்ந்திருக்கிறேன், உன் தேவைகளை சந்திப்பேன், உன் தேவைகளுக்கு ஏற்ற விதமா நான் செயல்படுவேன். காரணம், நீ மத்தேயு 6:8-32 படி உன் தேவைகளுக்காக என்னை பார்க்கிறாய். நீ கொள்ளையாடாதவன், நீ ஜனத்தை கொள்ளையாடாதவன், எனக்காய் கொள்ளையாடாதவன், தோத்திரம், ஊழியத்துக்காய் கொள்ளையாடாதவன், சனத்துக்காய் கொள்ளையாடாதவன், உன் குடும்பத்துக்காய் கொள்ளையாடாதவன், உனக்கு நான் உத்தரவாதி ஆயிருப்பேன். ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டார். ஊழியர்களே, ஊழியக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க வேண்டிய அவசியம் வந்துட்டு. இனி காலம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. கர்த்தர் கொடுக்கிறவனுடைய இருதயத்தை அடைத்து விட்டால் ஒருவனும் உங்களுக்கு கொடுக்க மாட்டான். என்ன கர்த்தர் நடத்துற பாதையெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. சொன்னா அது பெரிய ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியம்னா ஆச்சரியம், சொல்ல முடியாத ஆச்சரியமா இருக்கும். நான் எனக்கு வந்து ஒரே ஒரு காரியம், என் தேவனை தவிர பெரியவர்கள் இந்த உலகத்துல ஒருவரும் கிடையாது. என் தேவை அறிந்தவர் அவரை தவிர இந்த உலகத்துல ஒருவரேனும் கிடையாது. என் தேவைகளை உணர்ந்தவர் கர்த்தர் ஒருவரே, அவரை தவிர ஒரு எஜமான் எனக்கு கிடையாது. நான் யாருடைய கொள்ளையின் மேலும் பறந்து பறந்து கொள்ளையடிக்க வேண்டிய கழுகுகளின் கூட்டம் அல்ல. தயவு செய்து ஜனங்களை கொள்ளையாடாதீங்க. தேவநாமத்தை சொல்லி, ஊழியத்தை சொல்லி கொள்ளையாடாதீங்க. ஐயோ ஜனம் அழியுதேன்னு ஜனத்தின் தேவைகளை சொல்லி ஜனங்களை கொள்ளையாடாதீர்கள்.
நான் ஒரு விஷயத்தை சொல்லி கடந்து போறேன். ஒரு பாம்பேக்கு போயிருந்தேன், குஜராத்துக்கு போயிருந்தேன். பேர் சொல்ல விரும்பல, ஒரு ஸ்தாபனத்தினுடைய பேர். சர்ச்சு டெடிகேஷனை கூப்பிட்டுருந்தாங்க குஜராத்துக்கு. பாம்பேயில் போய் பிளேட்டில் இறங்கி அங்கேருந்து காரில் கூப்பிட்டு போனாங்க. போனேன். ஒரு இடத்துல என்னை தங்க வச்சுருந்தாங்க. அப்போ அந்த பில்டிங்கை நான் கவனித்தேன். ஒரு பெரிய பில்டிங், ஒரு கீழே ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, மேலே ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டு, 3000 ஸ்கொயர் feet building. அந்த பில்டிங்கில் எழுதியிருக்கு டொனேஷன் யாரோ கொடுத்து இந்த பில்டிங்கை கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த பில்டிங்கில் போன உடனே எங்களை பாஸ்டர் உங்களுக்கு வேறு இடம் ரெடி பண்ணியிருந்தோம், உங்களுக்கு இந்த இடத்த திடீர்னு ரெடி பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு மடமடன்னு அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி எங்களுக்கு வசதியாக உட்கார இடம் கொடுத்தாங்க. உள்ளுக்குள்ளே போனால் ஒரு 1 லட்ச ரூபா பொருள் குப்பையில் கிடக்குது. 1 லட்ச ரூபா ஊழியத்துக்கு தேவையான பொருள் எங்கே இருக்கு? குப்பையில் கிடக்குது. அந்த வீட்டுக்கு, அந்த பில்டிங்குள்ள. அந்த பில்டிங்குடைய 3000 ஸ்கொயர் ஃபீட் இடமும் பாலடைஞ்சு கிடக்குது. எனக்கு ஆண்டவர்ட்ட சொன்னேன், வட இந்தியால கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறாங்கன்னு கொள்ளடிச்சு இங்க கொண்டு வந்து இந்த பில்டிங் இவ்வளவு வேஸ்டா வச்சிருக்கிறாங்களா ஆண்டவரே, இந்த ஸ்தாபனத்துக்கு எப்படி நீர் பாடம் கற்றுக் கொடுப்பீர்? தயவு செய்து சொல்றேன், ஜனத்தின் தேவைகளை சொல்லி கொள்ளையாடாதீர்கள். தேவனுடைய தேவைகளை சொல்லி ஜனங்களை கொள்ளை ஆடாதீர்கள். உங்களுடைய ஊழியத்தின் தேவைகளை சொல்லி ஜனத்தை கொள்ளை, உங்க குடும்பத்தின் தேவைகளையும் சொல்லி ஜனத்தை என்ன செய்யாதீங்க, கொள்ளையாடாதீங்க. அப்படின்னா நீங்க சாட்சியா நிற்க முடியாது. மத்தேயு 6:8-32 நீங்கள் எதிராளியான வாழ்க்கை. இந்த பாவம் செஞ்சதுக்காக கர்த்தர் சகரியா 11:2, 3, 4 தண்டனையை தமிழ்நாட்டு ஊழியத்தின் மேல் அனுப்பிவிட்டார். பாழாக்கப்படும், கீழே விழ தள்ளும், அல்லேலூயா, அழிக்கப்படும். பல காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். அதுவும் பிரபலமானவர்கள் கீழே தள்ளப்படுவார்கள். நீங்கள் கவனமாயிருங்கள். எல்லாரும் எழும்பி நிற்போமா? எழும்பி நின்னு ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் பேசு. யாரும் வெளியே போக வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் இந்த ஜெபத்தை ஒண்ணு முடிக்கிறேன். ஆண்டவர் அப்போஸ்தலர் 1:8 படி உங்களை சாட்சியாய் நிறுத்த ஊழியத்துக்கு அழைச்சிருக்கிறார். ஆனால் உங்களுடைய எல்லா விஷயத்தின் தேவைகளையும் தேவன் உங்களுடைய அவர் மேல் நீங்கள் நம்பிக்கை வைத்து உங்களுடைய தேவைகளை அறிந்தவரிடத்தில் வாங்கி சாப்பிட்டு வாழ்ந்து ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் தேவனுடைய தேவைகளை விரிவாக சொல்லி சொல்லி ஜனங்களை கொள்ளையாட வேண்டிய அவசியம் இல்லை. ஊழியத்தின் சபைகளின் தேவையை பெரிதுபடுத்தி நீங்கள் ஜனங்களை கொள்ளையாட வேண்டிய அவசியம் இல்லை. ஜனங்களுடைய தேவை ஜனங்கள் அழிகிறதே என்று சொல்லி ஜனங்களுடைய தேவையை சொல்லி இன்னொரு கூட்ட ஜனங்களுடைய தேவைகளை நீங்கள் கொள்ளையாட வேண்டிய அவசியம் இல்லை.
நான்காவதாக, உங்களுடைய குடும்பத்தின் தேவைகளை நீங்கள் சொல்லி இன்னொருவரை கொள்ளையாட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க பழகுங்க. தேவனுடைய தேவைகளை பழைய ஏற்பாட்டில் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துதான் ஊழியங்களை பரலோக தேவன் செய்தார். தேவனுடைய தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. உங்களுக்கு தரிசனம் வருது, உங்களுக்கு சொப்பனம் வருது, உங்களுக்கு ஆசை வரும். நான் 50,000 பேர் உட்கார மாதிரி சர்ச்சு கட்டணும், 25,000 பேர் உட்கார மாதிரி சர்ச்சு கட்டணும், கோடி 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 கோடியா கலெக்ஷன் பண்ணி ஜனங்களை கொள்ளையாடுகிற ஊழியனே, நீ பாழாக்கப்படுகிற நேரம் வந்தது. நீ கீழே தள்ளப்படும் நேரம் வந்தது. நீங்கள் முறிந்து விழுகிற அனுபவம் நேரம் வந்தது. தேவன் சொன்னால் சொன்னதுதான், தப்ப முடியாது. பிரபலமானவர்கள் பாழாக்கப்படுவார்கள். தயவு செய்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், எல்லாவித தேவைகளையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து கர்த்தரை விசுவாசித்து, உங்களுடைய தேவை என்ன என்பது அறிந்தவரை விசுவாசித்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய நீங்கள் தீவிரம் காட்டுங்கள். தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க தெரியலன்னா நீங்க சாட்சியா வாழ முடியாது. மனசுக்குள்ள சொல்லுங்க, தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற கிருபை எனக்கு தாங்க. நான் உங்க நாமத்தை சொல்லி தேவனுக்கு தேவை என்று நான் இனி கொள்ளையாட போறதில்லை. ஒரு தீர்மானம் எடுங்கள். ஊழியத்தின் தேவைகளை சொல்லி நான் ஜனத்தை கொள்ளையாட போறதில்லை. தீர்மானம் எடுங்கள். ஜனங்கள் அழிகிறது, ஆத்தும தாகம் என்று சொல்லி ஜனங்களை கொள்ளையாடுகிற அனுபவத்தை இன்னைக்கு விட்டு விடுவேன் என்று ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். நியமித்த ஊழியத்தில் கவனமாயிருங்க. உங்க பலன் பரலோகத்தில் போய் சேரும். அவற்றை உட்கார்றது, அவற்றை கேட்கறது, அவற்றை வாங்கிறது எத்தனை பாக்கியம் தெரியுமா? ஆண்டவர் தெளிவா சொல்லி அனுப்புனார், தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க சொல். அதை மீறி அவர்கள் கொள்ளையாடுவதை நான் விரும்பவில்லை. ஆண்டவர் உங்க கூட பேசினா ரெண்டு கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. பேசினா மாத்திரம் கர்த்தர் உங்க கூட பேசினா ரெண்டு கரத்தை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இனி நான் கவனமா ஜீவிப்பேன்னு சொல்லுங்க. நான் சாட்சியா வாழ ஊழியக்காரன், நான் சாட்சியா வாழ நான் ஆயத்தமா இருக்கிறேன்னு சொல்லுங்க. மத்தேயு 6:8-32 படி பரமபிதா என் என்ன தேவை என்பதை அறிந்தவருக்கு பின்னாடி ஊழியம் செய்ய ஆசைப்படுறேன்னு சொல்லுங்க.
என் சபையின் தேவைகளை, ஊழியத்தின் தேவைகளை, குடும்ப தேவைகளை ஆண்டவரே நீர் சந்திக்கிற தேவன் என்கிற அந்த அவிசுவாசத்தை உடையவனாய் இல்லாதபடி விசுவாசத்தை உடையவனாய் இருக்க எனக்கு நீங்க போதிச்சிருக்கிறீங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களுடைய தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாங்க. உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறவர் இந்த காலவேளையில் உங்களுடைய வலது கரத்தை பிடித்து உங்களை நடத்த அவர் நல்லவராயிருக்கிறார். எனக்கு உலகம் எங்கிலும் இருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுட்டு வர்ற போன் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஊழியர்களால் நான் கொள்ளையாடப்பட்டேன், என் சபையின் போதகரால் நான் கொள்ளையாடப்பட்டேன், ஊழியம் செய்கிற தலைவர்களால் நான் கொள்ளையாடப்பட்டேன். பல கூக்குரல்களை நான் கேட்கிறேன். வேண்டாம், நீங்க தந்தா நாங்க என்ன வேணாலும் செய்வோம் உமக்கு. நீங்க தராட்டா எலியாவை போல ஆகாப்புக்கு முகத்தை காண்பின்னு சொல்ற வரைக்கும் நான் குகையில உட்கார்ந்துருப்போம். நீங்க எப்ப வந்து ஆகாப்புக்கு முகத்தை காண்பின்னு சொல்றீங்களோ நாங்க ரெடியா இருக்கிறோம். உயிரே போனாலும் நான் யாருன்னு நிரூபிக்க சொன்னீங்கன்னா, எலியாவை போல பலிபீடம் கட்டி நீங்க யாருன்னு நிரூபிக்கிற வேலையை நான் செய்ய ரெடியா இருக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு ஆசை இருக்கு, எனக்கு அழைப்பு இருக்கு, எனக்கு விருப்பம் இருக்கு, எனக்கு தரிசனம் இருக்குன்னு நான் ஜனங்களை உம்முடைய நாமத்தை சொல்லி, உம்மை சொல்லி, உம்முடைய ராஜ்யத்தை சொல்லி கொள்ளையாட நான் விரும்பவில்லை. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாங்க, ஒரு நல்ல தீர்மானத்துக்குள்ள வாங்க. உங்க ஊழியத்துல ஒரு மாற்றம் கிடைக்கும், உங்க ஊழியத்தில் ஒரு மறுமலர்ச்சி வரும். பரலோகத்தின் பண்டகசாலையிலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும், கர்த்தருடைய கஜானாலிருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். கர்த்தருடைய வலதுகரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியவைகளை கொடுக்கும். நீங்கள் சாட்சியாய் கர்த்தருக்கு ஊழியத்தின் பாதைகளிலே தலை நிமிர்ந்து நிற்கிற ஊழியக்காரனாய் இருப்பீர்கள். உங்கள் மேல் ஒருவரும் குற்றம் சாட்ட கர்த்தர் விட மாட்டார். ஆண்டவரே, இனி என்னுடைய பலிபீடத்தில் நான் கவனமாயிருப்பேன். உம்முடைய தேவைகளை குறித்தோ, என் தேவைகளை குறித்தோ, ஊழியத்தின் தேவைகளை குறித்தோ, சபையின் தேவைகளை குறித்தோ, குடும்பத்தின் தேவைகளை குறித்தோ நான் கொள்ளையாடும் வார்த்தையை நான் உபயோகிக்க மாட்டேன். எனக்காக நீர் இறங்கி கிரியை செய்யும்படி தேவைகளை அறிந்தவருடைய கரத்தில் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபியுங்க. எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த காலவேளையில் நீர் சொன்னீர், ஊழியர்களெல்லாம் எனக்கு சாட்சிகளாய் நிற்க வேண்டும் என்கிற ஒரு காரியத்தின் சுவரை உடைக்கிறான் மனிதன். என்ன தேவைகளை என்ன என்பதை அறிந்த பிதாவை மறுதலித்து என் தேவைகளுக்காக சபையின் ஊழியத்தின் தேவைகளுக்காக ஜனங்களை கொள்ளையாடுகிற அனுபவத்துக்குள்ளே பல பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நான் சரி கட்டுகிற நாள் வந்திருக்கிறது என்று சொன்னீங்கப்பா. நாங்கள் நேரடியாக உம்முடைய சத்தத்தை கேட்கிறோம். எங்களுடைய தேவைகளையும் எப்பொழுதும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிற கிருபையை தாங்க. உம்முடைய தேவைகளை சொல்லி நாங்கள் கொள்ளையாட விரும்பவில்லை. ஊழியத்தின் சபையின் தேவையை சொல்லி நாங்கள் கொள்ளையாட விரும்பவில்லை. அறியாத ஜனங்கள் அழிகிறது என்று சொல்லி ஜனத்தின் தேவைகளை சொல்லி நாங்கள் கொள்ளையாட விரும்பவில்லை. எங்களுடைய தேவைகளை சொல்லி நாங்கள் கொள்ளையாட விரும்பவில்லை. இன்ன தேவை என்பதை அறிந்தவர் எல்லாவற்றையும் சரியாய் ஒழுங்குங்கிரமாய் செய்வார் என்று விசுவாசித்து வாழும்படி, அது நிமித்தம் சாட்சியாய் ஜீவிக்கும்படி நீர் விரும்புகிறபடி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை கேட்க செவிகள் ஆசீர்வதிக்கப்படுவதா. இந்த வார்த்தை கேட்கிற எல்லா ஜனங்களும் அவருடைய இருதயங்களும் கட்டுப்பாட்டுக்குள் கடந்து வருவதாக. இனி வருகிற காலம் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அதை அறிந்து நீர் எங்களோடு பேசியிருக்கிறீர். நாங்கள் உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுடைய தேவைகளை எப்பொழுது எங்க வச்சிருங்க? ஆசைக்கு வாஞ்சிக்கு ஒப்பு கொடுக்காம கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. நான் நல்லா இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.